ஜி, ஃபர்ஸ்ட் டைம் காடியில கூட்டிட்டு வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் காவேரி ரிவருக்கு கூட்டிட்டு வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நிறைய இடத்த சுத்தி பார்த்துருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் சாதி பண்ணிருக்கு.
என்னது?
நை ஜி, நம்மளே தமிழ் பையன் சாதி பண்ணிருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். தமிழ் பையன் தமிழ் பையன்தான்.
சரி சரி, புகழாத, வீட்டுக்கு வா போலாம். என்ன ஓனர் காலையிலேயே வந்திருக்கீங்க? தம்பி, என்னோட வீடு, எப்ப வேணாலும் வருவேன், எப்படி வேணாலும் வருவேன். என்னடா இது? ஓனர், என்ன ஓனர் லேடி செருப்பு போட்டிருக்கீங்க, மாறிட்டீங்களா? ஆய், செருப்பு பிஞ்சிரும்டா பிஞ்சிரும். இந்த செருப்பு உன்னோட வீட்டு வாசல்ல இருந்துச்சு, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? நேத்து நைட்ல இருந்து பாக்குறேன், உன் வீட்ல இருந்து பொண்ணு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. நீ பேச்சுலர்னு சொல்லிட்டு தானே இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வந்த? ஆமா. என்னடா நடக்குதுங்க? உள்ள யாரடா வச்சிருக்க? ஆ, வச்சிருக்கேனா? ஓனர், தப்பா பேசாதீங்க ஓனர். என்னோட நிலைமை தெரிஞ்சா நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க தெரியுமா? என்ன நிலைமை? அது வந்து நான் நார்த் இந்தியாவுக்கு டூர் போயிருந்தேனா.
அரே பகவான், சுப சுப கிஸ்கா அவசி ஹே? ஹே கோனே?
கோனே கேனை. கேனையா? House owner.
ஹோ, ஹவுஸ் ஓனர் பையா, நமஸ்தே.
நமஸ்தே நமஸ்தே.
ருக்கோ பையா, உங்களுக்கு நம்ம சாயா போட்டு வரும்.
சரிம்மா.
ஆ.
ஹே, யாருடா இந்த வடநாட்டு பொண்ணு? ஓனர், அவதான் என் பொண்டாட்டி. பொண்டாட்டியா? இதான் நடந்துச்சு. சரிப்பா மணி, யார் யாருக்கு என்ன நடக்குமோ அதான் நடக்கும், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. சரிங்க ஓனர். சரிப்பா, நான் வரேன். ம். மணி, இந்த மாசத்துல இருந்து வாடகை 15,000 கொடுத்துரு. 15,000மா? 7,000 தானே கொடுத்துக்கிட்டு இருந்தேன், எதுக்கு 15,000? தம்பி, முன்ன பேச்சுலர், ஆனா இப்போ ஃபேமிலி மேன், அதுக்கு தான். அதனால ஃபேமிலினா என்ன? தம்பி, பேச்சுலரா இருக்கும்போது ஒரு பக்கெட் தண்ணி தான் யூஸ் பண்ணேன், ஆனா இப்போ 2 பக்கெட் தண்ணி. ஃபேனு ஒரு ஃபேன் தான் யூஸ் பண்ணேன், ஆனா இப்போ 2 ஃபேன் யூஸ் பண்ணுவ. பேச்சுலரா இருக்கும்போது உனக்காக மட்டும்தானே உழைச்சிருப்ப, ஆனா இப்போ உன் பொண்டாட்டிக்கு சேர்த்து உழைப்பில. இதனால உன்னோட வாழ்வாதாரம் உயர்ந்துகிட்டே போகும். அது மாதிரி உன்னை இந்த வீட்டுக்கு குடி வச்சேன்ல, என்னோட வாழ்வாதாரம் வளர வேணாமா? அதுக்குத்தான். வளர வேணாம், கட்ட முடியாது. அப்ப வீட்டை காலி பண்ணிரு. சரிங்க ஓனர், கட்டுறேன் போங்க. தம்பி, 15,000 நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. வரேன்.
ஆ, என்னடா புதுசு புதுசா கொள்ளையடிக்கிறீங்களேடா.
பையா,
என்னது இது?
ஹவுஸ் ஓனர் எங்கே போச்சு?
ஆ, மேல் வீட்டு உயிரை வாங்க போச்சு.
ஹோ அச்சா, அப்ப சாயா?
நீ குடி. ஹே, காலையில பல்லு விளக்குனியாடி?
நம்ம 10 நாளைக்கு ஒன் டைம் தான் பல்லு விளக்கும்.
10 நாளைக்கு ஒரு தடவை தானா? சோ சை. ஓய், என்ன வேணும்னு வாங்கிக்கோடி. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஓ நெய்யே ஏ நெய்யன்னு நை நைன்னு என்னை நச்சரிக்க கூடாது.
ஹாஞ்சி அண்ணா, 10 பாக்கெட் ரொட்டி மாவு கொடுத்துருங்கோ. அப்புறம் 10 kg potato கொடுத்துருங்கோ. அப்புறம் அவ்வளோதான்.
ஆ, ஏய் அவ்வளோதானா?
ஆ
ரொட்டி ஓகேடி. டிஃபன் சாப்பிடலாம், டின்னர் சாப்பிடலாம், சோறு சாப்பிட வேணாமா லஞ்சுக்கு?
ஆ
ரைஸ் வாங்குடி சாப்பாட்டுக்கு.
ஆ, நம்ம 3 வேளைக்கு ரொட்டி குருமா தான் சாப்பிடுது, சோறு கிடையாது.
சோறு கிடையாதா? அடியே, ஒரு மனுஷன் எப்படி சோறு சாப்பிடாம கிடப்பான்?
அப்போ நிம்பிள் நம்மளே மனுஷன் இல்லைன்னு சொல்லுது.
ஏய், நான் அப்படி சொல்ல வரலடி.
நிம்பிள் நம்மளே ஷாதி பண்ணிருச்சு, அதனால நம்மளுக்கு பிடிச்சதை தான் நிம்பிள் சாப்பிடுது.
நான் எப்படி உன்னை சதி பண்ணேன்?
ஆ ஹரே பகவான், ஷாதி மீன்ஸ் கல்யாணம் போல்தி.
இப்ப எதுக்குடி அசிங்கமா திட்டுற?
கியா?
நை நை. ஓய், நான் உன்னை கல்யாணம் பண்ணாலுமே எனக்கு பிடிச்சது தான் சாப்பிடுவேன். ரொட்டியெல்லாம் சாப்பிட மாட்டேன். நான் ஏன் சாப்பிடணும்?
ஏன்னா நீ தான் என்ன கல்யாணம் பண்ணிட்டீல.
இது அந்த படம் டைலாக் ஆச்சே, உனக்கு எப்படி தெரியும்?
ஏன்னா நம்ம ஃப்ரீ டைம்ல தமிழ் படம் பாக்குது, எஸ்டிஆர் ஃபேனோ.
ச்சே, அரே பகவான்.
இவன் கிடக்குறான். நிம்பிள் மொத்த திங்ஸையும் கொடுத்துருங்க பையா.
காசு நான் தானே தரணும்? நான் கொடுக்க மாட்டேன்.
அரே
அண்ணா, காசை இவகிட்டயே வாங்கிக்கோங்க.
அரே, என்கிட்ட காசு இல்லை. அரே ஜி போகாதே ஜி. அரே ஜி. ரோமத் பையா அழாதே சொல்லுதுல, நம்மளை பத்தி நம்ம பார்த்துக்குது. நான் பேசுறேன், நான் சொல்றேன், நீ அழாதே பையா. எனக்கு ரொம்ப கஷ்டம்.
ஏய், இங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு ரொம்ப பசிக்குது, வந்து சாப்பாடை போடு.
பையா, நம்மள் மச்சான் வந்துருச்சு, நிம்பிள் பேசிட்டு சொல்லுது. ஆ ஜி.
ஆ.
நம்மள் கிட்ட நிம்பிள் முக்கியமான ஒரு சமாச்சாரம் பேசணும்.
பசிக்குதுடி, கொஞ்சம் சீக்கிரம் சொல்லு.
நிம்பிள் பையா இல்லை, நிம்பிள் பையா ஊர்ல திருட்டு கேஸ்ல போலீஸ் கிட்டே மாட்டி உள்ள போயிருச்சு.
கேடுகட்ட குடும்பமா இருக்கும் போல.
உள்ள போய் அவரை போலீஸ் அடிச்சு அடிச்சிருச்சு.
இதே வேலையா போச்சு போல.
ஊர்ல மான மரியாதை எல்லாம் போயிருச்சு.
சரி.
அதனாலே
அதனால
பிஸ்னஸ் பண்ணி கௌரவமா வாழ ஆசைப்படுது.
சரி.
அரே ஜி.
ம்.
சரி சரி சொல்லுது ஜி, என்ன பண்ணணும் கேள்.
சரி, என்ன பண்ணணும்?
நம்மள் பையா திருச்சி வந்து ஒரு சின்னதா பானிபூரி கடை வைக்க ஆசைப்படுது. அதனால
அதனால
நிம்பிள் ஒரு 3 லட்சம் கொடுத்தா.
ஐயோ ஐயோ.
ஹரே ஜி, கியா ஹோ கயா?
ஐயோ.
ஹரே பகவான். ஹரே ஜி, என்ன ஆச்சு?
3 லட்சமா? 30,000 தான் அந்த தெரு முக்கில் மளிகை கடை போட்டு பொழைச்சிக்க வேண்டி. 3 லட்சம் கேட்குற என்ன, உன் குடும்பமா சேர்ந்து என்ன ஏமாத்துறீங்களா?
ஹரே ஜி, நம்ம குடும்பத்தை தப்பா பேசாதே, நிம்பிள் கௌரவமான குடும்பமாக்கும்.
எது, உன் பையா திருட்டு கேஸ்ல போலீஸ் புடிச்சிட்டு போச்சே, அது கௌரவமான குடும்பமா?
ஹே ஜி, நிம்பிள் கேட்ட காசே கொடுக்குது. வித்தவுட் ட்ரெயின்ல திருச்சி வந்துகிட்டு இருக்கு. நிம்பிள் காசு தரலே, அதே வித்தவுட் ட்ரெயின்ல நம்பிள் ராஜஸ்தான் போகுது. புரிஞ்சுதா?
ஆ. ஹே பிரபு, ஹே ஹரே ராம், ஹே கிருஷ்ண ஜெகநாத பிரேம உந்தி, ஹே கியா ஹுவா? இதெல்லாம் எங்கடா போய் முடிய போகுது?
அரே டவுசரே, ஹே தப்பா ஹிந்தி பேசாதே, செப்பல் பிஞ்சிரும். சோறு ரெடியாச்சு, தின்னவா.
என்ன இவ்வளோ நல்லா தமிழ் பேசுறா? யூடியூப்பை பார்த்து கத்துக்கிட்டா போல. இருடி, நானும் யூடியூப்பை பார்த்து ஹிந்தி கத்துக்கிட்டு உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டி.
ஹே டவுசரே, நம்ம ஊர் போன்னு சொன்னதும் நிம்பிள் யாரையோ வச்சுக்குது பிளான் பண்ணுதுவா?
ஏ நை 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 நை.
என்னடா நை?
ஏ வலிக்குதுடி, ஏ அடிக்காதடி, ஏ வலிக்குதுடி, ஏ வலிக்குதுடி, யாரையும் வச்சுக்கலடி, ஏ வலிக்குதுடி, ஏ அடிக்காதடி, ஏ அடிக்காதடி, அடிக்காதடி.
ஜாக்கிரதை.
தமிழ்நாட்டு பொண்ணை கட்டினாலோ வடக்கிய கட்டினாலோ நம்ம அடி வாங்குறது மாறவே மாறாது போல. எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க.
அரே டவுசரே,
பொண்ணை பத்தி தாண்டி பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்ன அடி?